ஓம் Karuvurar தேவாய நமக.
ஓம் Karuvurar தேவாய நமக.
இன்று ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம். இது ஸ்ரீ பெரியாழ்வாருடைய அவதார திருநாள். பெரியாழ்வாருடைய இயற்பெயர் விஷ்ணு Siddhar. இன்று அவருக்கான Guru பூஜை நடக்கிறது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்விரு திருக்காப்பு அடிமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் கூட ராழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே.
ஓம் அகத்திய மாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்ததனை ஈவார் குளிகை ஈவார் Agathiyar ஏ காசாய வேடமே வா. அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தண்டனிட்டு மேரு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்காதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்திய மாரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்திய மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர்தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் போகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் போகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் நமோ பெரியாழ்வார் நமோ நமோ
ஓம் பெரியாழ்வார் நமோ நமோ திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி. எண்ணிலா கோடி சித்தர் கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
எண்ணிலா கோடி சித்தகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
நாள் இது பண்ணி
கரெக்டாக அவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த யானை.
அதான்.
ஸ்ரீ கரூர் சித்தர் பீடம் சார்பாக சித்தர்களுடைய அவதார திருநாளையும் ஆழ்வார்களுடைய அவதார திருநாளையும் நாயன்மார்களுடைய முக்தி திருநாளையும் குருபூஜையாக கொண்டாடப்படுகிறது.
ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் நமோ பெரியாழ்வார் தேவாய நம. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வித் திருக்காப்பு அடியோரோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடுவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர்புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. திருப்பல்லாண்டில் உள்ள பாடல். பெரியாழ்வார் பன்னிரண்டு ஆழ்வார்களில் முக்கியமானவர். இவர் பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். வாழ்ந்த காலம் ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய பிறந்த மாதம் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று அவதரித்துள்ளார். இவருடைய கைங்கரியம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வடபத்திரசாயி பெருமாளுக்கு மாலை சூட்டி மாலை தொகு தொடுத்து சூடுவதே இவருடைய கைங்கரியமாக இருந்திருக்கிறது. இவருடைய தாய் தந்தையர், தந்தை பேர் முகுந்தர், தாய் பேர் பதுமவல்லி. இவர் தன்னுடைய கைங்கரியமாக பெருமாளுக்கு பூக்களை எல்லாம் வளர்த்து அதை பறித்து அதை தொடுத்து மாலையாக்கி பெருமாளுக்கு சூடுவதே இவருக்கான ஆத்மீக பணியாக இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு நாள் கனவில் பெருமாள் வந்து, நீ மதுரைக்கு செல், அங்கே பாண்டிய மன்னன் வல்லபதேவன் ஒரு போட்டியை ஒன்று நடத்துகிறான், அவனுக்கான ஒரு தெளிவு வேணும் சொல்லி நடத்துகிறான், அதை நீ விளக்கம் சொல்லி அவன் கொடுக்கும் பொருட்களையை வாங்கிட்டு வாங்குறார். ஆழ்வார் வந்து, நான் படிக்காதவன், நான் அவனுக்கு எப்படி நான் விளக்கம் சொல்ல முடியும் மன்னருக்கே அப்படிங்கும்போது, அப்போ என்னுடைய கைங்கரியம் வந்து நான் உனக்கு வந்து மாலை தொடுப்பது மட்டும்தான், அதை மீறி எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறார். அப்போ பெருமாள் சொல்கிறார், இந்த மாலை தொடுப்பது உன்னுடைய கைங்கரியத்தில் நடக்கிறேன்னு நினைக்கிறியா, இல்லை என்னுடைய தயவில் நடக்கிறதுன்னு நினைக்கிறியான்னு கேட்குறார். இல்லை, உன்னுடைய தயவில் தான் நடக்கிறது. அப்போ மதுரைக்கு செல், இங்கேயும் என்னோட தயவில் நீ சரியாக அந்த மன்னனுக்கு விளக்கம் சொல்லுவாய் அப்படிங்கிறார். இங்கே மதுரையில் ஆண்ட வல்லபதேவன் இரவு நகர்வல சோதனைக்கு செல்லும் பொழுது ஒருவர் வந்து அந்த மன்னனுக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், மழைக்காலத்தில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக மற்ற எட்டு மாதங்கள் சிரமப்படுவதும், இரவில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக பகலிலும், முதுமையில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக இளமையிலும், மறுமையில் சிரமப்படக்கூடாது என்பதற்கு இம்மையிலையும் நாம் பாடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பொருள்படக்கூடிய ஒரு சுலோகத்தை சொல்கிறார்.
இதில் மித்த மூன்றும் சரி, மறுமையில் நாம் நன்றாக இருப்பதற்கு இம்மையில் என்ன செய்ய வேண்டும் என்பது மன்னனுக்கு தெரியவில்லை. அதை தன்னுடைய மந்திரி பிரதானிகளும் கலந்தாலோசிக்கும் பொழுது அதில் ஒரு மூத்த மந்திரிக்கு தெரிந்தும் இருந்தாலும் அனைவருக்குமான ஒரு விஷயமாக அமையும் தான் மன்னனுக்கு அது உறுதிப்படும் என்று நினைத்து இது அனைவருக்குமான ஒரு போட்டியாக அறிவிக்க சொல்கிறார். அறிவித்து இதை உங்களுக்கு யார் விளக்கம் சொல்லுகிறார், விளக்கம் சொல்லி இது பண்ணுகிறாரோ அவர்களுக்கு பொருட்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொருட்களை சரியான பதில் சொன்னால் தானாக இறங்கும். அப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் இங்கே. இந்த நிகழ்ச்சியை தான் பெருமாள் வந்து பெரியாழ்வாரிடம் சொல்லி மதுரைக்கு வர சொல்கிறார். மதுரைக்கு பெருமான் வாரார். இறைவனுடைய கருணையினால் பெருமாளுடைய பெருமையை கூறி வேதத்தின் சாரம் என்னவென்று சொல்லி பரம்பொருள் ஒன்றே இம்மையிலிருந்து மறுமைக்கு நமக்கு நல்கதி கொண்டு சேர்க்கும். அப்போ அதை வந்து நீங்கள் வாழ்ந்து செம்மையாக சிறப்புடன் தாண்ட வேண்டும். அப்படி தாண்டும் பொழுது மறுமைக்கான பலனை நீங்கள் அடைய முடியும். அதுக்கான பெருமான் பெருமாள் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுக்குறார். அப்போ மன்னனும் மகிழ்ந்து போகிறான். அந்த பொருட்களையும் தாழ வருகிறது. அப்போ எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெரியாழ்வார் சொன்ன பதில் சரியான பதில் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அந்த பொருட்களை வாங்கினோன்னா மன்னன் வந்து ரொம்ப அவருடைய விளக்கத்தில் ச சந்தோஷப்பட்டு தன்னுடைய பட்டத்து யானை மேல் அவரை அமர வைத்து அவரை வழி அனுப்பி வைக்கிறான். அவர் அந்த பட்டத்து யானையில் வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறார். எனக்கு அந்த தகுதியெல்லாம் தேவையில்லை, எல்லாம் பெருமாளுடைய கருணை, இது என்னுடையது இல்லைங்கிறார். இருந்தாலும் அவருடைய கருணை உங்களுக்கு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கௌரவப்படுத்துகிறான் மன்னன். அப்போ அந்த பட்டத்து யானை மேலே வரும் பொழுது அந்த பெரியாழ்வாருடைய இந்த கோலத்தை பார்க்க பெருமாளே தன்னுடைய தேவியர்களுடன் கருட வாகனத்தில் எழுந்தருளுகிறார்.
அதை பார்த்தவுடன் இவருக்கு ஆச்சரியம் ஒரு புறம், இன்னொரு புறம் கவலை பெரியாழ்வாருக்கு. ஏன் இந்த கலியுகத்தில் இப்படி வெளிப்படும் பொழுது சாதாரணமாக மனிதர்களுக்கு மனம் அவ்வளோ சிறப்பு இல்லை. ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஆச்சரியமும் ஏக்கமும் அதை மற்றவர்களை பாதிக்கும். அதுதான் நம்ம கண் திருஷ்டியாக சொல்கிறோம். இந்த கண் திருஷ்டி பெருமாளுக்கு வந்துருமோன்னு அவர் பயப்படுறார். இங்கே மனிதனுக்கு பயப்படுற மாதிரி அவர் பெருமாளுக்கே பயந்து அந்த பல்லாண்டு திருப்பல்லாண்டு பாடல்களை பாடுறார். மொத்தம் பன்னெண்டு பாடல்கள். அதாவது மனிதர்களுக்கு திருஷ்டி ஏற்படுறது போல் இறைவனுக்கே ஏற்படும் சொல்லி வருந்திய பாடினால் ஆழ்வார்களை இவர் பெரியாழ்வார் என்று சொல்லப்படுகிறார். அதாவது பக்தி அந்த அளவுக்கு அவருக்கு பெருமாள் மீது இருக்கிறது. அதனால தான் இவருக்கு இவருடைய இயற்பெயரை கூட விஷ்ணு Siddhar அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷ்ணு Siddhar அப்படிங்கிறதுக்கு விஷ்ணுவே இவருடைய அம்சத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதும், ஆனால் இவர் பிறப்பு கருட அம்சமாக இவருடைய பிறப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. பின்னால் அந்த பரிசை கொண்டாந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கே கைங்கரியமாக கொடுக்கிறார். இவரால் தான் ஆண்டாள் என்னும் இன்னொரு ஆழ்வார் அவர் வளர்க்கப்படுகிறார். வளர்க்கப்பட்டு பெருமாளுக்கு அரங்கனுக்கே மணம் முடிக்கப்பட்டு அந்த பெருமாளுக்கே மாமனார் முறையும் இவருக்கு வருகிறது. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு சித்தியும் இவருக்கு கிடைக்கிது. அதாவது இறைவனுடன் நாமெல்லாம் பார்ப்பதே அவளை ஒரு சிரமம். ஆனால் அதில் உறவு சார்ந்த விஷயத்தில் கொண்டாடும் போது எவ்வளோ பெரிய விஷயம், அது பெரியாழ்வாருக்கு உரிய விஷயம். அதனால தான் அவரை நாமெல்லாம் பெரியாழ்வாராக கொண்டாடுகிறோம். அவருடைய பாடல்கள் வந்து பெரியாழ்வார் திருமொழின்னு இருக்குது, பல்லாயிரத்தாண்டு இருக்குது. இந்த பல்லாண்டு திருப்பல்லாண்டு தான் வந்து எல்லா கோயில்களிலும் உற்சவங்களிலும் ஆரம்பத்தில் பாடக்கூடிய பாடலாக வைத்திருக்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலில் பாடக்கூடிய பாடல்களாக வைத்திருக்கிறார்கள். அது முக்கியமாக திருப்பல்லாண்டு இந்த பன்னெண்டு பாடல்கள். இவர் எழுதிய மொத்த பாடல்கள் வந்து நானூற்றி எழுபத்தி மூணு பாடல்கள்.
இந்த ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று அவருடைய அவதார திருநாளில் அவரை வணங்கி அவருடைய அருளை நாம் பெறுவோம். ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் Karuvurar தேவாய நமக. ஓம் நமோ ஸ்ரீ பெரியாழ்வார் நமக.